அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பீட்ரூட்டு உருளைக்கிழங்கு போட்டு கட்லட் பண்ண போகிறோம். அதை எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து தேவையான பொருள் வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன சைஸில் 2 பீட்ரூட் எடுத்து அப்படியே மிக்சியில் போட்டு ஒரு பொடிச்சுக்கிட்டேன். அதில் வந்து பூண்டு, இஞ்சி, கொஞ்சோண்டு சீரகம், கொஞ்சம் சோம்பு, வெள்ளைப்பூடு, இஞ்சி எல்லாம் போட்டு அப்படியே ஒரு லைட்டாக ஒரு துருவன மாதிரி துருவி எடுத்துக்கிட்டு இப்போ வந்து எப்படி தாளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இந்த வெங்காயத்தை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த இதுக்கு வந்து பெரிய வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். அதனால் சின்ன சைஸில் 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து பொன்னிறமாக வந்து வதக்கிக்கலாம். இது கூட வந்து ஒரு பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இந்த பீட்ரூட் கலவையை வந்து சேர்த்துக்கிறோம். இது வந்து குழந்தைங்களுக்கு வீட்டில் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னு சொன்னால் பிள்ளைங்க வந்து வித்தியாசமான டிஷ்ஷுன்னு நினச்சி நல்லா சாப்பிடுவாங்க. ஸ்கூலுகளுக்கெல்லாம் கூட கொடுத்து விடலாம். பெரியவங்களாக இருந்தால் நம்ம சும்மா பொரியலே பண்ணி வந்து சாப்பிட்டுக்கலாம். இது நல்லா கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து இந்த புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். நல்லா சுருண்டு வருது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு சின்ன டீஸ்பூனில் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா தூள். ஏற்கனவே இதில் வந்து சீரகம், சோம்பு, இஞ்சி, பூண்டு எல்லாமே போட்டு வந்து அரைச்சாச்சு. நல்லா இன்னும் கொஞ்சம் வந்து சுருளை தண்ணி சத்தெல்லாம் போகணும். நல்லா வந்து நம்ம உருட்டுற பதத்துக்கு வந்து வந்துருச்சு. கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம எப்படி இது வந்து செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இந்த அளவுக்கு எடுத்து உருண்டையாக உருட்டி, இது வந்து கார்ன்ஃப்ளார் மாவு, இது மைதா மாவு போடுறதுனாலும் போட்டுக்கலாம்.
ஆனால் நான் என்கிட்ட இந்த மாவு இருந்ததுனால இதை கரைச்சி வச்சுருக்கேன். அப்படியே கெட்டியாயிடுச்சு. இப்போ வந்து இதில் ஒரு டிப் பண்ணிவிட்டு இது ரஸ்க தூள் வச்சுருக்கேன், அதுலேயும் இந்த மாதிரி இது பண்ணி உருட்டிக்கலாம். அந்த ஸ்டிக்கை எங்கே வச்சுட்டு வீடியோ எடுக்கிற ஸ்டிக்கு, அதனால் கையிலே வச்சுக்கிட்டு எடுக்கிறதுனால ஒரு கையிலேயே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். தூளை வந்து அப்படியே உதுத்து விட்டுறணும். இல்லை நம்ம செய்யும்போது வந்து கொஞ்சம் கருகிரும். இப்போ ரெண்டு இதை வந்து இந்த மாதிரி நான் சைஸ் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து கடாயை அடுப்பில் வச்சுருக்கு. இதில் பொரிக்க தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கிறோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். குழியான வடைச்சட்டியில் போட்டோம்னு சொன்னால் எண்ணெய் நிறையா ஊற்றணும். அதனால் இந்த மாதிரி பிரேயில் வந்து நம்ம போட்டு செஞ்சோம்னா அளவான எண்ணெய் ஊற்றி நல்லா செஞ்சுக்கலாம். அதனால தான் நான் இந்த மாதிரி போடுறேன். இப்போ வந்து திருப்பி போட்டுக்கலாம். சிம்மிலேயே வச்சு வறுத்தோம்னா தான் நம்ம உள்ளெல்லாம் நல்லா வேகும். அதனால் நல்லா வேகட்டும், பார்க்கலாம். இப்போ இன்னொரு தடவை இந்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக நல்லா குக் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்துடலாம். பார்க்கும்போதே நல்லா சாப்பிடணும் போல இருக்குது. பீட்ரூட் கட்லட் ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.